வணக்கம். நேற்று கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் புகுந்து வெள்ளாளர் ஊடகத்திலும் பரப்பி வருகின்றனர் மற்றும் இளைஞர்களும் பரப்பி வருகின்றனர். இதில் ஒன்றே ஒன்றுதான் சொல்லிக் கொள்கிறேன். என்னவென்றால், இது வெள்ளாளர் சமூகத்தை சேர்ந்த பெண் என்பதற்காக மொத்த குடும்பத்தினர் போனோமே தவிர அங்கு இருக்க பந்தல் ராஜா அண்ணன் படையோ பந்தல் ராஜா அண்ணன் இளைஞர்களோ பந்தல் ராஜாவை சேர்ந்தவர்களோ வரவில்லை. இதுதான் சொல்லப்படுகிறது. அதாவது என்ன நடந்தது என்பதை முழு விவரத்தை தெரிவிக்க அந்த காணொலி மூலமாக வந்திருக்கிறேன். என்னவென்றால், கம்யூனிஸ்ட் அலுவலகத்தின் துப்பட்டா அந்த தெரிய வந்தவனே கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் முதலே விடலை. போலீஸ்லாம் ஃபர்ஸ்டே வந்துட்டாங்க. வந்தும் விடாமல் விதத்தில் அந்த பெண்ணும் அந்த பையனும் இருப்பதை தெரிந்து கொண்டு அவர்கள் குடும்பம் ஓடோடி வந்தன. ஏனென்றால் 2 நாட்களாக அந்த பெண்ணை காணவில்லை என்று தேடி அலைந்த போது அவர்கள் பதட்டத்தில் அவர்கள் பெண் இங்கே இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு கம்யூனிஸ்ட் அலுவலகத்துக்கு வந்தவுடன் அவர்கள் தேடும் போது அந்த பெண் வாசலில் வைத்து அந்த பையனை அவர் அண்ணன் பெண்ணின் அண்ணனை தடுக்கும் போது அவள் அந்த துப்பட்டா தெரிந்தவுடன் அந்த பையன் வேகமாக உள்ளே சென்றனர். மொத்தமாக குடும்பம் வேகமாக உள்ளே செல்லும் போது பதறி அடித்து அவங்க தேடும் போது அந்த இடத்தில் ஒரு கதவு மட்டும் முழுத்தாப்பா போடப்பட்டது. அதில் வேகமாக எல்லாரும் சேர்ந்து டகடகன்னு தட்டவும் அந்த கண்ணாடி சில்லி சில்லியாக உடையப்பட்டது. காவல்துறையினரும் பதறி நம் இனத்தை சேர்ந்தவர்கள் யாராவது இருக்கார்கள் யோசிக்கும் போது அண்ணன் பந்தல்ராஜா அவர்கள் நினைவுக்கு வந்தனர். உடனே தொலைபேசி வாயிலாக தெரிவித்தவுடன் அண்ணன் அது பக்கத்திலே எங்கேயோ நின்று கொண்டு ஒரு லேண்ட் ப்ராப்பர்ட்டியை பற்றி பேசிக்கொண்டிருக்கும் போது அது உடனடியாக நான் வருகிறேன் என்று சொல்லி அங்கே விரைந்து அவர் காரில் வந்து என்ன நடக்கிறது என்று உள்ளே வந்து பார்க்கும்போதே கண்ணாடி எல்லாமே சிதைந்து கடந்தது. அப்பொழுது இங்கே வந்து என்ன நடந்தது அவருக்கு ஆல்ரெடி அவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதாவது இப்படி நடக்கணும்னா நீங்கள் பாருங்க, நான் என்னோட சப்போர்ட்டும் உங்களுக்கு ஃபுல்லாக தாரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து பெண் இங்கே இருக்கணும்னே வந்துட்டாங்க. வந்து உடனே கண்ணாடி உடஞ்சு கிடக்கு, இங்கே என்ன ஆச்சுன்னு சொல்லி கம்யூனிஸ்ட் அலுவலகத்துக்கு அங்கே இருப்பவரை கேட்கும் போது என்னைய பெண் இங்கே இருக்குன்னா நீங்கள் காவல்துறையிடம் ஒப்படைக்க வேண்டியதானே என்று கேட்டதற்காக அண்ணன் பந்தல் ராஜா அரசியலில் மிக வலிமையாக வளர்ந்து கொண்டு வருகிறார். அவர் இந்த திருநெல்வேலியில் பல இளைஞர்களை சம்பாதித்ததுதான் மிக தவறு என்று இன்று நினைத்துக் கொள்ளார்கள். கம்யூனிஸ்ட் அலுவலகத்துக்கு உள் வரும் முன்னே கண்ணாடி உடைக்கப்பட்டது. அவரை சேர்ந்தவர்கள் உடைத்தார் என்றுதான் சொல்வதை தவிர அனைத்துமே அந்த பொன்னின் சொந்தக்காரர்கள் மட்டும்தான். இதை அண்ணன் பந்தல்ராஜா பெயரை சேதப்படுத்தும் விதத்தில் இனி யாராவது நடந்தால் வன்மையாக கண்டிக்கப்படும். அண்ணன் மீது போடப்பட்ட பொய் புகார் அனைத்தையும் ரத்து செஞ்சு உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்பதை இந்த வெள்ளாளர் சமூகம் மட்டுமல்லாமல் தேவர் சமூகம் சேர்ந்து அண்ணனுக்காண்டி போராட்டம் அனைவரும் நடத்துவதற்கு துணிந்து இருக்கிறார்கள். ஆனால் இந்த வெள்ளாளர் சமூகம் அந்த மாதிரி அல்ல என்பதற்காக இன்றும் எங்கள் அண்ணன் பந்தல் ராஜாவை சந்திக்கும் போது சொல்லப்பட்டது, பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாது, எந்த ஒரு இதுவும் நடக்கக்கூடாது, நம்மை சேர்ந்தவர்கள் இருப்பதற்காக தான் உள்ளே போய் என்ன என்று கேட்கப்பட்டால் நம் மீது பொய் வழக்கு போடப்பட்டது. அதை நம் சட்டபூர்வமாக தான் செயல்படுத்த வேண்டும் என்பதை சொல்லிக் கொண்டு அனைவரும் வீட்டுக்கு செல்லுங்கள் என்பது சொன்ன ஒரே காரணத்துக்காண்டி மட்டும்தான் இன்னைக்கு போராட்டம் நடக்கவில்லை என்பதற்கு முழு காரணம் கம்யூனிஸ்ட் அவர்கள் மிக தவறான முறையில் எங்கள் அண்ணனை காட்டுகிறேன். இதை வன்மையாக இந்த வெள்ளாளர் கண்டிக்கிறோம் என்பதை நாங்கள் இந்த காணொலி மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த பந்தல் ராஜா அவர்களின் மூலமாக உடைக்கப்பட்டது என்பதை சொல்வது மிக பொய் வழக்கு என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு மிக வன்மையாக கண்டிக்கிறோம். அண்ணன் பந்தல் ராஜா கூடிய விரைவில் விடுவிக்க வேண்டும் என்பதை இந்த வெள்ளாளர் சமூகம் தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறது, வன்மையாகவும் கண்டிக்கிறது என்பதை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.